திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனல்ல நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற டாரட் முறைப்படியான ராசிபலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜூலை மாதத்திற்கான டாரட் முறைப்படியான டாரட் ஆரூட கலையை வச்சு நம்ம வந்து ராசிபலன் நிகழ்ச்சியை பார்க்க போறோம். நம்ம இதை வந்து கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மாதம் பலன்கள் அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கறது ஜூலை மாதம், ஜூலை 2024க்கான ராசிபலன் நிகழ்ச்சி. கோச்சார கிரகங்களோட ரீதியான விஷயமா இல்லாம ஆரூட கலையில, ஆரூடம் இந்த டாரட் அப்படிங்கிற அந்த ஆரூட கலை மூலமா இந்த ராசி பலன் ஒவ்வொரு ராசி 12 ராசி லக்னங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்மளோட அசம்ஷனை நம்ம பிரபஞ்ச சக்தியோட துணையோட நம்ம இதை வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்றேன். ஸோ இதுல வந்து டிஸ்கிளைமர் மாதிரி லக்னம் தெரிஞ்சவங்க லக்னமும் ராசி தெரிஞ்சவங்க ராசியும் ரெண்டும் தெரிஞ்சவங்க ரெண்டையும் இன்டர்பிரேட் பண்ணி பாருங்க. அப்பதான் அதோட கிளாரிட்டி உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி யாராவது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நிறைய ஜோதிட தகவல்கள், ஜோதிட சூட்சுமங்கள், அதை தாண்டி டாரட் முறைப்படியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ வந்து இந்த இந்த இதில் வந்து இப்போ முதல் தடவை பார்க்குறவங்களுக்கு வந்து இது முற்றிலும் ஒரு மாறுபாடான கோச்சார கிரகங்கள் அடிப்படை இல்லாமல் இது வந்து முழுசா டாரட் மட்டும் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு பிரசன்ன கலை மூலமா பார்க்கக்கூடிய ஒரு ஆருடம், அந்த ஆருடத்தினால பார்க்கக்கூடிய ராசி பலன் நிகழ்ச்சி. ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்கும், இந்த மாசம் ஃபுல்லா எப்படி இருக்கும், அது ஜாதகம் மற்ற விஷயங்கள்லாம் அப்படியே விட்டுருங்க, அதை தாண்டி இப்போ இருக்கிறது எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம இந்த மாத பலன் பார்க்க போறோம், ஜூலை மாதத்துக்கானது. இதை வந்து பாசிட்டிவ் கார்ட்ஸும் வரும், நெகட்டிவ் கார்ட்ஸும் வரும், நெகட்டிவ் கார்டு பாசிட்டிவ் வரும், பாசிட்டிவ் கார்டு நெகட்டிவாக வரும். இந்த மாதிரி எல்லாமே வேரியபிளாக தான் வரும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து நல்ல பாசிட்டிவ் கார்டு வந்துருச்சுங்க, அதனால பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணவும் வேண்டாம். அதே போல் நெகட்டிவ் கார்ட்ஸ் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால அதை பார்த்துட்டு பயந்துக்கவும் வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு டிஸ்க்ளைமராக சொல்லிக்கிறேன். ஸோ வந்து என்ன அதில் சொல்லப்பட்டிருக்கோ, என்ன மாதிரியான பொதுவாகவே ராசி பலன்கள் எதுக்கு பார்க்குறோம், இந்த இந்த மாதம் இந்த இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த மாதம் எப்படி இருக்கும், இந்த பயிற்சி நமக்கு எப்படி இருக்கும், அதில் வந்து எப்படி நம்ம நன்மைகளை அதிகப்படுத்திக்கிறது, தீமைகளை குறைச்சிக்கிறது, தோஷங்களை குறைச்சிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வாழ்வியல் விஷயங்களை செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பொதுவாகவே ராசி பலன் நிகழ்ச்சி. பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை ரொம்ப ஆசையை தூண்டுறதுக்காகவோ அல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இந்த மாதத்துக்கான இந்த ஜூலை 2024க்கான டாரட் முறைப்படியான இந்த ராசி பலன் நிகழ்ச்சிக்கு நம்ம போகலாம் இப்போ. ஸோ அதுக்கு முன்னாடி மந்த் ஆஃப் the card, அதாவது இந்த மாதம் பொதுவாக எல்லாருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஓரலாக பார்க்கலாம்.
மந்த் ஆஃப் the கார்டில் ஒரு நெகட்டிவ் கார்டு. ஸோ அதுவும் வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் மைனஸும் கலந்த மாதிரியான ஒரு மாதமாக தான் இந்த மாதம் எல்லாருக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுது. ஸோ இது வந்து என்ன மாதிரி இருக்கும்னா, ஒரு மாதிரி தவறான கண்ணோட்டம், குழப்பம், தோல்வி, மூர்க்கத்தனம், இந்த மாதிரி விஷயங்களும், மகிழ்ச்சி இல்லாமல் ஒரு ஆற்றல் வீணடிப்பான ஒரு கண் திருஷ்டியான அந்த மாதிரி ஒரு மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பொதுவாக வேரியபிளாக இருக்கும், கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கலந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து இந்த விஷயங்களை வந்து சரி பண்ணிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதம் ஃபுல்லாகவே முடிஞ்ச அளவுக்கு திருஷ்டி சுற்றி போடுறத பழக்கப்படுத்திக்கணும். இந்த மாதத்துல அதிகபட்சம் நம்மளால என்ன முடியுதோ அந்த மாதத்துக்கு திருஷ்டி பெரியவங்களை வச்சு திருஷ்டி சுற்றி போடுறது, இல்லை நமக்கு தெரிஞ்ச விதங்களை உப்பு, கல் உப்பு எடுத்து போடுறது, வரமிளகாய் எடுத்து போடுறது, என்னெல்லாம் முடியுமோ நம்மளோட வீடியோஸ்லாம் கூட பல வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த திருஷ்டி சுற்றி போடுறதுக்கே ஒரு பெரிய சப்ஜெக்ட் இருக்கு. ஸோ அதில் நம்மளால என்ன முடியுதோ அதை வச்சு நீங்கள் எல்லாம் பண்ணுறது வந்து இந்த மாதத்தை வந்து நல்ல மாதமாக அனைவருக்கும் ஆக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க, இப்போ இனிமேல் 12 ராசி லக்னங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு மேச ராசி மேச லக்னம். மேச ராசி மேச லக்னத்திற்கு ஒரு எக்ஸலண்ட்டான கார்டு, பட் வந்து ரிவர்ஸில் இருக்கு. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு குழப்பம், தாமதம், பற்றாக்குறை, ஒரு பலவீனம், தவறான துவக்கம், தெளிவின்மை, ஸோ இயலாமை, விஷயங்கள் இருந்து கூட அதை நிறைவேற்ற முடியாமல் போகிறது, மனிதர்களோட ஒரு மாதிரி சரியான ஒரு ஒத்துறவு இல்லை, ஒரு மாதிரி யூனிட்டி இல்லாமல் கொஞ்சம் ஒரு டிஸ்கிரேஸ் ஆகிறது, கொஞ்சம் குழப்பங்கள் வர்றது, அது மாதிரி சில சில நெகட்டிவிட்டி விஷயங்கள் தான் இந்த மாதம் வந்து ஜூலை மாதம் வந்து மேசராசி மேச லக்னம் உள்ளவங்களுக்கு காட்டுது. ஸோ இப்போ வந்து ஒரு இலக்குகளை அடையிறதுக்கான சரியான ஊக்குவிப்பு இல்லாமலோ, இல்லை சரியான டைரக்ஷன்ல போகிறோமாங்கிற ஒரு தெளிவு இல்லாமலோ ஒரு மாதிரி குழப்பமா இருக்கக்கூடிய மனநிலையில இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இவங்க வந்து அவங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடை இந்த மாதம் வந்து ப்ராப்பராக பண்ணணும். ப்ராப்பராக பண்ணணும்னா இந்த வீடியோ பார்த்த உடனேவாது, இல்லை இன்னைக்காவது, இல்லை இந்த மாதத்துல எப்போ நேரம் கிடைக்கும் போது இஷ்ட தெய்வ வழிபாடை வந்து ப்ராப்பராக பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குழப்பம் இல்லாமல் போகிறதோ, இல்லை அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கான கோயில்களில் போய் வழிபாடு பண்ணுறதோ, இல்லை அவங்கவுங்க குலதெய்வம் கோயில் வழிபாடு பண்ணுறதோ, இது வந்து முக்கியமாக தேவை. மேச ராசி மேச லக்ன நண்பர்கள் இந்த மாதத்தை நன்மையாக கடத்துறதுக்காக இதை செஞ்சு பாருங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பொறுமையான காரியங்களை செய்யணும். பொறுமையாக காரியங்களை செஞ்சு கொஞ்சம் இடைவெளி எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு விஷயங்களை செஞ்சாங்க அப்படின்னா, இல்லை பேசும்போது வார்த்தைகள் அதிகமாக விட்டுறாம, ஏதாவது இப்போ பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னா ரொம்ப அக்ரெசிவாக எதுவும் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து அவங்களுக்கு பெருசாக கெடுபலன்கள் வராது. கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்தது ரிஷபராசி ரிஷப லக்னம்.
ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கும் நல்ல கார்டு தான், பட் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ அவங்களும் ஒரு இடையூறு, உதவி தடைபட்டு போகிறது, முடிவு தெரியாமல் போகிறது, தொல்லைகளாக இருக்கிறது, ஒரு வெற்றி தராத கூட்டுறவு, தாமதமான செய்தி, தகவல், ஒத்தி போடுதல், அதிகாரமின்மை, இழப்பு அப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இவங்களை வந்து இந்த மாசத்தை அவங்க பாசிட்டிவ் ஆக்கிறதுக்கு வந்து நம்மளோட வருமானத்துல ஒரு 10% தானம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் வந்து இந்த மாதமாவது எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இல்லைன்னா என்ன நம்மளால முடியும் தான தர்மங்கள் செஞ்சாங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி ரிஷப லக்னம் வந்து இந்த மாதம் வந்து கொஞ்சம் பாசிட்டிவான மாதமாக எடுத்துட்டு போக முடியும். அடுத்தது மிதுன ராசி மிதுன லக்னம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு 3 ஆஃப் கப்ஸ் வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வளர்ச்சி, கொண்டாட்டம், விருந்து, திருவிழா, குழுப்பணி, மகிழ்ச்சி, கருவுறுதல், சுப நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி பாசிட்டிவிட்டி இருக்கு. வளர்ச்சியின்மை, வேற்றுமை, நட்பின்மை, எதிரிகள் உருவாகிறது, திடீர் சரிவு, இது மாதிரியான தடை, தாமதம், போட்டி, இந்த மாதிரி நெகட்டிவிட்டி பாயிண்ட்ஸும் இருக்கு. ஸோ பாசிட்டிவும் நெகட்டிவும் கலந்த மாதிரி மிதுன ராசி மிதுன லக்னங்களுக்கு அமைய போகிற மாதிரி தான் இந்த மாதம் காட்டுது. கொஞ்சம் சுயநலம் இல்லாமல் இருக்கிறது, பொதுவாக தடை தாமதம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயரோ இல்லை பிள்ளையார்பட்டி விநாயகர் தரிசனம் பண்ணுறது வந்து இந்த மாதத்தை வந்து மிதுன ராசி மிதுன நண்பர்கள் பாசிட்டிவ் அமைச்சுக்கலாம். ஸோ அதனால உயர் பதவியோ பொறுப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் அழுத்தம் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி பிள்ளையார் பட்டி போயிட்டு வரதோ இல்லை எங்கேயாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயர் தரிசனம் பண்றது வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதத்தை ரொம்ப பாசிட்டிவாக அமைச்சு கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது கடகராசி கடக லக்னம். கடகராசி கடக லக்னத்திற்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான எக்ஸலண்டான கார்டு வந்திருக்கு. ஸோ வந்து அவங்களுக்கு ஒரு அன்பின் தொடக்கம், மகிழ்ச்சி, காரகாரியங்கள் எதுவுமே இல்லாமல் நல்லா பாசிட்டிவாக நடக்கிறது, தேவையில்லாத உணர்ச்சிகளுக்கு அடிமையாகிறத மட்டும் தவிர்த்துக்கணும் அவங்க பொதுவாக. அதே போல் அன்பின் தொடக்கம், காதல், சந்தோஷம், உற்பத்தி நிலை, மாற்றம், நிறைவு, நம்பிக்கை உரிய ஒரு விஷயம் வந்து ஆரம்பமாகிறது, அன்பின் தொடக்கம், மகிழ்ச்சி, இனிய செய்தி, வளமை, வெற்றி, பரிசு, அப்படி எல்லாமே ரொம்ப பாசிட்டிவான கார்டு. இது இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய கார்டாக இருக்குது. ஸோ ஆன்மீகத்தில் மறை ஞானத்தில் மேன்மை அடையிறது, ஸோ வந்து இனிய செய்தி வர்றது, அது வந்து கருவுறுதல் சம்மந்தப்பட்டதோ கொண்டாட்டமாகவோ அமைகிறது, இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் அவங்களுக்கு வந்து இது ரொம்ப பாசிட்டிவான மாதமாக தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த மாதத்தை வந்து அவங்க பாசிட்டிவ் ஆக்கிக்கிறதுக்கு ஒன்றும் பெருசான எஃபர்ட் ஒன்றும் தேவையில்லை. திடீர் முன்னேற்றம் வாய்ப்பு இருக்கும். எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். நல்ல பாசிட்டிவாக தான் இருக்குது கடகராசி கடக லக்னத்திற்கு. அதனால அவங்களுக்கு ஒன்றும் பண்ண வேண்டிய விஷயங்கள் எதுவும் இல்லை. அடுத்தது சிம்ம ராசி சிம்ம லக்னம். சிம்மராசி சிம்ம லக்னத்திற்கு நல்ல எக்ஸலண்ட்டான கார்டு, பட் ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது நம்பிக்கை வீணாகிறது, ஒரு மாதிரி வஞ்சிக்கப்பட்ட மாதிரியான ஒரு மனநிலை வர்றது, ஒரு குழப்பம், பெண்களுக்கு வந்து சில அந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கருவுறுதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதாவது வயிறு சார்ந்த நோய்கள், அது மாதிரி வலிகள் ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனாலும் முன்னேற்றம் ஏற்படும், முன்னேற்றம் டெஃபினட்டாக உண்டு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்துக்கான சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கான பொது பலன். அதனால ரொம்ப நெகட்டிவாக இருந்தால் நல்ல கார்டு தான், ரிவர்ஸில் இருக்கிறதுனால முன்னேற்றம் உண்டு. ஆனாலும் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கும், கொஞ்சம் நெருக்கடியும் இருக்கும். பண விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ மதுரை மீனாட்சி அம்மனை தரிசிக்கலாம், இல்லை முடியாதவங்க அந்த ஃபோட்டோஸ் எடுத்து இல்லை ஏதோ வீடியோவில் யூடியூப்ல பார்த்து கூட அந்த அம்மனை வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல நல்ல மாதமாக இருக்கும். இந்த வாழ்விலோட இருக்கக்கூடிய தடைகள், இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்ச அந்த குழப்பங்கள் கூட நீங்கிற மாதமாக இந்த மாதம் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது கன்னியாராசி கன்னியா லக்னம். கன்னிராசி கன்னியா லக்னத்துக்கு இடிந்த கோபுரம், இந்த டவர் கார்டு வந்திருக்கு. ஸோ இது நெகட்டிவ் கார்டு, பட் பாசிட்டிவ் வந்திருக்கு. ஒரு நல்ல சக்திக்கும் தீய சக்திக்குமான போராட்டத்தை தான் இது குறிக்குது. ஸோ கெட்ட பெயர், எதிர்பாராத விபத்துகள், ஆபத்துகள், இது மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப இருக்கணும். சூழ்நிலை மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு மாற்றம் வந்து அவங்க வாழ்க்கையில இந்த மாதம் வந்து நிகழ்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பாசிட்டிவாக இருக்கும். இது வந்து இது வந்து பாசிட்டிவ் கார்டாக நினைச்சா அது பாசிட்டிவ் கார்டு, நெகட்டிவ் கார்டாக நினைச்சா நெகட்டிவ் கார்டு. பாசிட்டிவ் ரிவர்ஸ்ல வந்தால் ரொம்ப நெகட்டிவ், பாசிட்டிவ் வந்திருக்கனால கொஞ்சம் 50-50 அப்படி சான்சஸ் இருக்கும். ஸோ அதனால கன்னிராசி கன்னி லக்னங்களுக்கு கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான் இருக்கும். இருந்தாலும் இதை வந்து எப்படின்னா அனுபவங்களை வச்சு பாடம் கற்றுக்கிற மாதிரியான விஷயங்கள் தான். ஒரு நீங்கள் டெவிலாக இருக்கிறதும் ஏஞ்சலாக மாறுறதும் உங்கள் கையில தான் இருக்குது. அதனால நீங்கள் தான் வந்து ஒரு முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் பீப்புள் கூட இருந்து பாசிட்டிவ் தாட் ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் காட்டுது. ஸோ பெரிய பெரிய நெகட்டிவ் இல்லை, பெரிய விஷயம் இல்லை. கர்ம வினை குறையுது அப்படிங்கிறது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும் கன்னிராசி கன்னி லக்னத்திற்கு. அவங்களுக்கு ஒன்றும் இது இல்லை, பண்ண வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை புதுசாக. நிதி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், அவ்வளோதான். அடுத்தது துலாம் ராசி துலா லக்னம்.
துலாம் ராசி துலா லக்னத்துக்கு டெம்பரன்ஸ் கார்டு வந்திருக்கு, சமநிலை. ஸோ அவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல கார்டு தான். நல்ல நிர்வாகம், நல்ல உடல் பலம், கூட்டுறவு, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்துக்கிறது, திருத்தம், அமைதியான ஒரு நிலை, நோய்கள் குணமாகிறது, கிரக தோஷங்களுக்கான பரிகாரங்கள்லாம் செஞ்சுக்கிறது, அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு, உடல்ல ஒரு மாற்றம், அன்னபூரணியோட அருட்கடாட்சம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எக்ஸலண்டான விஷயமா தான் இருக்கு. டெம்பரன்ஸ் கார்டு வந்து நல்ல பாசிட்டிவ் கார்டு தான், பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து துளாராசி துலா லக்னத்திற்கு வந்து எல்லாம் பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் ஒரு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரி இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாகவே ஒரு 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 மாதிரி ஒரு டைலமா கன்ஃபியூஸ் இருக்கும். செய்யலாம் வேணாம் போகலாம் வரலான்ற மாதிரி கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதை மட்டும் அவங்க நீக்கிக்கணும். ஆனால் எதுவுமே நடக்காத மாதிரி இருந்தால் கூட எல்லாம் லாபமாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயத்துல வருது. ஒரு முரண்பாடான சூழ்நிலையில இருந்தால் கூட நல்ல பாசிட்டிவாக இருக்குவாங்க, நல்ல விஷயங்கள் தான் இருக்கும். ஒற்றுமை, சகிப்புத்தன்மை, இந்த மாதிரி நல்ல எண்ணம், இது மாதிரி எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்கு. ஒரு அந்த டைலமேட்டிக் மனநிலையிலேருந்து கொஞ்சம் தெளிவாக தீர்க்கமாக ஏதாவது முடிவு பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து நிச்சயமா துலாம் ராசி துலா லக்னங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். ஸோ அடுத்தது விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கும் முன்னாடி கடகத்துக்கு வந்த மாதிரி ரொம்ப எக்ஸலண்டான செம்ம கார்டு. ஸோ இந்த மாசத்தை விருச்சிக ராசியும் நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ வந்து அவங்களுக்கு ஒரு காதல், சந்தோஷம், உற்பத்தி நிலை மாற்றம், நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம் ஆரம்பமாகிற ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம் ஆரம்பமாகக்கூடிய ஒரு நிலை, இந்த மாதிரி இருக்கு. பரிசு, தொடக்கம், வளமை, வெற்றி, முன்னேற்றம், ஆன்மீகம், நல்ல விஷயங்கள், நல்ல இனிய செய்திகள் வரப்போறது, இப்படி எல்லாமே ரொம்ப பாசிட்டிவ் தான். ஸோ அதனால விருச்சிகத்துக்கு ஒன்றும் பெரிய நெகட்டிவ் வராத ஒரு சூப்பரான மாசமாக தான் இந்த மாதம் இருக்க போது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணிக்காம, ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காம, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஆனால் நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. அடுத்தது தனுசு ராசி தனுசு லக்னம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு 6 நாணயங்கள் கார்டு நல்லா பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து தயால குணம், உபகாரம், தர்மம், பரிசு, பாராட்டு, பொருட்களை வாங்கும் சக்தி, கஷ்டப்படாம உழைக்காம வந்த பணம், அது கொஞ்சம் ஊதாரித்தனமா செலவு பண்றது, நண்பரோட சேர்ந்து தேவையில்லாம செலவுகள்லாம் ஆகுறது அப்படிலாம் வந்து இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் காசு பணம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதை மட்டும் அந்த நெகட்டிவ் பார்ட்டை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்க முடியுங்கன்னா, ஏன்னா எல்லாருக்கும் இரக்கம், இந்த மாதிரி நல்வினை, இந்த மாதிரி விஷயங்கிறதுனால எல்லாருக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அதை வாங்கக்கூடியவங்க வந்து சேர்ந்துருவாங்க. அப்போ கொஞ்சம் பண இழப்புகள் ஏற்படும். அது நல்ல விஷயமா தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஊதாரித்தனத்தை குறைச்சிக்கிட்டது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை வாங்குற ஆடம்பரம், தேவையில்லாத வீண் ஆடம்பரங்களை தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
நல்ல வணிகம், உழைப்புக்கேற்ற வெகுமதி கொடுக்கும், நீதியை கொடுப்பாங்க, நல்ல விஷயங்கள் இருக்கும். இவங்க மட்டும் சர்ப்ப சாந்தி இது மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா, இந்த திருமண தடை உள்ளவங்க சர்ப்ப சாந்தி இந்த மாதத்துல அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த நிச்சயமா ஒரு மேரேஜ்க்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, இல்லை அதனால ஏதாவது திருமண தடை உள்ளவங்க, அதில் திருமண விஷயங்கள விருப்ப ஒரு மாதிரி விரக்தியா இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த மாதத்துல ஸ்பெசிஃபிக்கா அந்த சர்ப்ப சாந்தி ஏதாவது கொடுமுடி இது மாதிரி ஸ்தலங்கள்ல போய் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பாசிட்டிவா இருக்கும். தர்மம் தலை காக்கும் அவங்களுக்கு. பொதுவாகவே அவங்க செஞ்ச தர்மங்களை வச்சு இந்த மாதம் நல்லா இருக்கும். மீன்வெல் எப்பயும் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, தர்மங்களை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, முடிஞ்சதை செஞ்சுட்டே இருக்கிறது வந்து அவங்களுக்கு நல்லதை கொடுக்கும். அடுத்தது மகர ராசி மகர லக்னம். மகர ராசி மகர லக்னத்திற்கு ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட் கார்ட், பட் ரிவர்ஸில் இருக்குது. அவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ரொம்ப பெரிய நெகட்டிவிட்டி இல்லை இருந்தாலும் இந்த கார்டு வந்து எக்ஸலண்ட், முன்னாடி வந்த கார்டு மாதிரி இதுவும் நல்ல எக்ஸலண்ட்டான கார்டு. ஏஸ் ஆஃப் பென்டக்கிள் அது கொஞ்சம் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ அதனால தாமதம், பணப்பற்றாக்குறை, தீய வழிகளில் செல்வம் வருதல், உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து உடல் சந்தோஷத்துக்காக சில விஷயங்களை செஞ்சு மாட்டிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு பேராசை, இது மாதிரி விஷயங்கள் இருக்கு. தாமதம், பணப்பற்றாக்குறை, இழப்புகள், தடைகள், உறுதியற்ற பாதுகாப்பின்மை இது மாதிரி இருக்கு. எதையும் பிறரோட ஆலோசனை கேட்டு பண்ணாங்க அப்படின்னா இந்த மாசத்தை வந்து மகர ராசி மகர லக்னங்களை பாசிட்டிவாக எடுத்துட்டு போயிடலாம். ஸோ அதனால கொஞ்சம் கவனிச்சு அவங்களோட முக்கியமான வெல்விஷர்ஸ்கிட்ட, அவங்களோட தேவை, அவங்களோட மென்டார்கிட்ட கரெக்டாக என்ன பண்ணலாம்னு நல்லா டிசிஷன் கேட்டு பிளான் ப்ராப்பராக பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து அவங்க ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் ஒரு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், அவ்வளோதான். அடுத்தது கும்பராசி கும்பலக்னம். கும்பராசி கும்பலக்னத்திற்கு 4 செங்கோல்கள் கார்டு. இது பாசிட்டிவான கார்டு தான், பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. ஸோ இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு திருமண விழா, விருந்து, குழு பணி, எடுத்த காரியங்கள் வெற்றி அடைகிறது, ஒரு விவகாரம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அது கண்டிப்பாக வெற்றி பெறுவது, சந்தோஷம், அமைதி, மன நிம்மதி, நிறைவு, கொண்டாட்டம், நல்ல ஒரு காதல் சம்பந்தப்பட்டது, ஒரு கேளிக்கைகளாக இருக்கிறது, ரொம்ப ஒரு மாதிரி உல்லாசமான பயணங்கள் இது மாதிரி இருக்கிறதுலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது கும்பராசி கும்பலக்னத்திற்கு. ஸோ இப்போ வந்து வேலையில வந்து டார்கெட் அவன் அடையிறக்கூடிய விஷயமோ, நண்பர்களோட அதனால கொண்டாட்டங்களை கலந்துக்கிறதோ இந்த மாதிரி இருக்கு. கடந்த கால தவறுகள் அந்த மற்றும் அனுபவங்களை கொண்டு தெய்வ அனுகிரகத்தால இனி வரும் காலங்களை மகிழ்ச்சியாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத காட்டுது. அதே நேரத்தில் ஆன்மீகத்திலும் இறை சக்திகளும் ஒரு நல்ல ஒரு சித்திகளும் உடையும், நல்ல இறை சக்திகளும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ கும்பராசி கும்பலக்னத்திற்கு ரொம்ப நல்ல மாசமா தான் இந்த மாதம் இருக்கு, பயப்பட வேண்டாம். அடுத்தது கடைசியா மீனராசி மீனலக்னம்.
மீனராசி மீன லக்னத்திற்கும் ஒரு நல்ல எக்ஸலண்ட்டான கார்டு, பட் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ அவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்குது. பிடிவாதங்களை குறைச்சிக்கணும், ரொம்ப கட்டுப்பாடுகள் அதிகமாக போட்டுக்காமல் இருக்கணும், ஒரு வாதம் செய்யக்கூடாது, பொறுப்பேற்க விரும்பாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஈஸியாக எடுத்துக்கணும். இழப்பு, முதிர்ச்சியின்மை, ஒரு நிர்வாகத்தோடு தொடர்பு கொள்ள முடியாமல் ஒரு சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகிறதுக்குலாம் அந்த மாதம் வந்து ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அவங்க வந்து இவங்க அதாவது மீனராசி மீனலக்ன நண்பர்கள் இந்த ஜூலை மாதத்தை நல்லபடியாக ஆக்கிக்கணும்னா பழனி முருகன் போயிட்டு வர்றது, அங்கே போயிட்டு ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு வர்றது, இல்லை முடியாதவங்க அந்த ராஜ அலங்காரம் அந்த ஃபோட்டோவை பார்க்கறது, இல்லை பழனி சம்மந்தப்பட்ட வீடியோஸில் ஏதோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 hour பார்த்துட்டு வந்தால் கூட அவங்களுக்கு வந்து இந்த மாதம் பாசிட்டிவ் ஆகிடும். ஸோ இந்த வயிறு இரைப்பை சம்மந்தப்பட்டது, இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள், இந்த மாதிரி பிரச்சனைகள், அஜீரணம் உள்ளவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. தேவையில்லாத பின் விளைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் உடல் ரீதியாக கவனமாக வச்சுக்கோங்க, எஸ்பெஷலி வயிறு. மற்றபடி இதை பாசிட்டிவ் ஆக்கிக்கணும்னா பழனி முருகனோட வழிபாடு முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. இல்லைன்னா என்ன உங்களால் முடியுதோ அந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் நண்பர்களே இந்த மாதத்துக்கான ஜூலை 2024க்கான டாரட் முறைப்படியான பலன்களோட நிறைவடையுது. ஸோ இப்போ வந்து உங்கள் லக்னம் தெரிஞ்சவங்க லக்னமும் ராசி தெரிஞ்சவங்க ராசியும் ரெண்டு தெரிஞ்சவங்க ரெண்டே இன்டர்பிரேட் பண்ணீங்கன்னா ஒரு லக்னம் ஒருத்தவங்க வேலை செய்யும், ராசி ஒருத்தவங்க வேலை செய்யும். ஸோ ரெண்டுலேயும் எது அதிகமான பலன்கள் நடக்குதுன்னு பார்க்கல. முன்னாடி பழைய வீடியோஸ் எடுத்து பார்த்தா போன மாதம் இப்படி இருந்தது, அதுக்கு முந்தின மாதம் எப்படி இருந்தது, கரெக்டாக நம்ம விருச்சிகத்தில் போய் போட்டு பார்த்தா நடந்ததான்னு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இதை பாருங்க, உங்கள் நண்பர்களும் தயவு செஞ்சு இதை தெரியப்படுத்துங்க. கமெண்ட்ஸ் கொடுங்க. முக்கியமாக கமெண்ட்ஸ் யாரும் கொடுக்குறதே இல்லை. ஆனால் என்ன ஃபோன் பண்ணி மட்டும் சொல்கிறீங்க ஏன் சார் வரல வரலன்ட்டு, பட் வந்து கமெண்ட்ஸ் கொடுக்குறதில்ல. தயவு செஞ்சு கமெண்ட்ஸ் கொடுங்க, அப்போ தான் கொஞ்சம் ரேட்டிங் நல்லா இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. ஸோ நண்பர்கள்ட்ட தெரியப்படுத்துக்குங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் அடுத்த மாதம் இதே மாதிரி நிகழ்ச்சியில் பார்ப்போம். நடுவில் நடுவில் ஜோதிடத்தை கொடுக்கணும், நான் கொடுக்குறேன். திருநீலகண்டம். நன்றி.